தமிழ் விவசாயிகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம இருக்கிற ஃபீல்டு பார்த்தீங்கன்னா கத்திரி. இந்த கத்திரியில் வந்து இன்சியலில் வரக்கூடிய இது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு செடி வச்சோடனே உங்களுக்கு சப்போஸ் மழை வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழுகல் வரும். ப்ளஸ் உங்களுக்கு வந்து கத்திரியில் பார்த்தீங்கன்னா லீஃப் மைனர் வரும், ப்ளஸ் ஒயிட் ஃப்ளை, அப்புறம் ஜாசிடு வரும். எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து சக்கிங் பெஸ்ட் இதில் தான் வரும். ப்ளஸ் உங்களுக்கு வந்து இதுக்கு என்ன பண்ணலாம், ட்ரென்ச்சிங்கில் என்ன கொடுக்கலாம். ட்ரென்ச்சிங் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து வச்சு ஒரு வாரம் 8 நாளுக்கு அப்புறம் நீங்கள் வால்யூம் ஃபிக்ஸையும் ரிடோமில் கோல்டும் சேர்த்து ட்ரென்ச்சிங் கொடுக்கலாம். இப்போ நான் அதை கொடுக்குறனால என்ன பெனிஃபிட் அடையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ப்ரேயிங்க்கு இதுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ட்ரென்ச்சிங் கொடுக்கும்போது வேர் மூலியமாக உங்களுக்கு வந்து அந்த இது வந்து செடிக்கு போகும்போது தண்டு ஊக்கம் நல்லா வரும். ப்ளஸ் தயோமித்தோஜன் வந்து வால்யூம் ஃப்ளெக்ஸியில் இருக்கிறனால வேரோட்டமும் நல்லா வரும். ப்ளஸ் ரிடோமில் வந்து உங்களுக்கு வந்து அந்த அழுகலை தடுக்கும். ப்ளஸ் உங்களுக்கு வெள்ளை ஜாசிடு, ப்ளஸ் உங்களுக்கு வந்து போரர், இது எதுவுமே வந்து ஒரு 25 நாளைக்கு வந்து எதுவுமே வராது. செடி நல்லா க்ரோத் அடித்து வரும். வேரோட்டம் ஆணி வெள்ளை வேரோட்டம் அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து செடி நல்லா க்ரோத் ஆகும். நீங்கள் கொடுக்கக்கூடிய நியூட்ரியன்ட் வந்து டக்குன்னு எடுத்துக்கும். இனிஷியல் ஸ்டேஜில் வேர் போகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கத்திரி ஒத்த கோலாக வரும். நம்ம மறுக்கா வந்து நம்ம அதுக்கப்புறம் நம்ம மேனேஜ் பண்ணுறது கஷ்டம். அதனால் இனிஷியல் ஸ்டேஜ்லேயே இதை வந்து பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.